ஆண்டவர் இயேசுவில் அன்பு நிறைந்த சகோதர சகோதரிகளே, உங்கள் ஒவ்வொருவருக்கும் அன்பு கலந்த காலை வணக்கத்தையும் அன்போடு உரித்தாக்கிக் கொள்கிறேன். டிசம்பர் மாதம் முதல் தேதி, திருவருகை காலத்தினுடைய முதல் ஞாயிறு, திருவழிபாட்டு ஆண்டினுடைய முதல் ஞாயிறு என்று சொல்லி முத்தாய்ப்பாக மூன்று முக்கியமான நாட்களை இந்த நாளிலே நினைவு கூறுகின்றோம். கடந்த நவம்பர் மாதம் ஆண்டவர் நம்மை பாதுகாத்தார், ஆண்டவர் நம்மை பராமரித்தார், உடனிருந்தார். நாம் துன்பப்பட்டோம், வேதனைப்பட்டோம், கஷ்டப்பட்டோம், கண்ணீர் வடித்தோம். ஆனால் அதையெல்லாம் தாண்டி இந்த டிசம்பர் மாதத்தை காணச் செய்த ஆண்டவருக்கு நன்றி செலுத்த இந்த நாளிலே நாம் ஒவ்வொருவரும் கடமைப்பட்டிருக்கின்றோம். திருப்பாடல் ஆசிரியர் சொல்லுவார், திருப்பாடல் முப்பத்தி நான்கிலே, ஆண்டவர் எவ்வளவு நல்லவர் என்று சுவைத்து பாருங்கள் என்று சொல்லுவார். ஒவ்வொரு முறையும் திருப்பலிக்கு வருகின்ற போதெல்லாம் ஆண்டவர் நல்லவர் என்பதை நமக்கு எடுத்து காட்டிக் கொண்டிருக்கின்றார். என் அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, இந்த வாரத்திலே திருவருகை காலத்தை நாம் கொண்டாடுகின்றோம். திருவருகை காலம் என்பது என்ன? அது கடவுளின் காலம், அருளின் காலம். கடவுள் நமக்கு செய்துள்ள, செய்கின்ற, செய்ய உள்ள வாக்குறுதிகளை நமக்கு நினைவுபடுத்தும் காலம் என்பதை நாம் ஒருபோதும் மறந்துவிட முடியாது. இஸ்ராயேல் மக்களுக்கு ஆண்டவர் வாக்கு கொடுத்தார். இதோ கன்னி கருத்தாங்கி ஒரு மகனை ஈன்றெடுப்பார், அவருக்கு இம்மானுவேல் என்று பெயரிடுவார் என்று சொல்லி ஆண்டவர் இஸ்ராயேல் மக்களுக்கு வாக்கு கொடுத்தார். இம்மானுவேல் என்றால் கடவுள் நம்மோடு இருக்கிறார் என்பது பொருள். என் அன்புக்குரியவர்களே, கடவுள் நம்மோடு இருக்கின்றார். ஒரு நிகழ்வு அல்ல, ஒவ்வொரு நிகழ்வுகளிலும் கடவுள் நம்மோடு இருக்கிறார் என்பதை நாம் உணர வேண்டும் என்றால் அவரோடு இணைய வேண்டும். செடியோடு இணைந்த கிளைதான் கனிகளை கொடுக்க முடியும். நான் இயேசுவோடு இணைய வேண்டும். இயேசுவை என் உள்ளத்தில், என் இல்லத்தில் பிறக்க வைப்பதற்காக நான் எடுக்கக்கூடிய ஒரு தயாரிப்பு காலம்தான் இந்த திருவருகை காலம் என்பதை நாம் ஒவ்வொருவரும் உணர்ந்து கொள்ள முடியும். தயாரிப்பு இல்லாமல் நாம் எதையும் செய்வதில்லை. தயாரித்து நாம் செய்கின்ற பொழுது ஒரு மகிழ்ச்சி கிடைக்கிறது. நான் இதற்காக உழைத்தேன், நான் இவ்வளவு பெற்றிருக்கிறேன். தேர்வு வருகிறது, பிள்ளைகள் தயாரிக்கிறார்கள். தயாரிப்பினுடைய முடிவிலே அந்த மதிப்பெண்கள் வருகின்ற பொழுது அவர்களுக்கு ஒரு மகிழ்ச்சி. நான் கஷ்டப்பட்டு என்ன செஞ்சேன், இந்த மார்க்கெல்லாம் வாங்கினேன், நான் கஷ்டப்பட்டு உழைச்சேன், இரவு பகலா படிச்சேன், எனக்கு ரொம்ப சந்தோஷம்.
பிரியமானவர்களே, அதே போல இந்த கிறிஸ்து பிறப்பு விழா நமக்கு மகிழ்ச்சி கொடுக்க வேண்டும் என்றால், இந்த கிறிஸ்து பிறப்பு விழா நம்முடைய உள்ளத்திலும் இல்லத்திலும் அமைதியை கொடுக்க வேண்டும் என்றால் நாம் செய்ய வேண்டிய காரியம் என்ன? நாம் தயாரிப்போடு இந்த குழந்தை இயேசுவை நாம் சந்திக்க வேண்டும். அதற்கான ஒரு அர்ப்பணிக்கப்பட்ட ஒரு காலம்தான் இந்த கிறிஸ்து பிறப்பு காலம், இந்த திருவருகை காலம் என்பதை நமக்கு தாய் திருச்சபை முன்னிறுத்துகின்றது. இந்த நாளிலே நாம் செய்யக்கூடிய காரியம் என்ன? இன்றைய வழிபாட்டு வாசகத்தின் அடிப்படையிலே நாம் சிந்தித்து பார்த்தோம் என்றால் ஒரே ஒரு காரியத்தை நமக்கு நினைவுபடுத்துகிறது. அதாவது தன்னிலை உணர்தல். தன்னிலை உணர்தல். ஒரு மனிதன் தன்னை உணர்ந்து விட்டான் என்றால் இந்த உலகத்தை ஜெயித்து விடலாம். ஒரு மனிதன் தன்னை உணர்ந்து விட்டான் என்றால் நான் யார், எதற்காக இந்த உலகத்திலே நான் படைக்கப்பட்டிருக்கிறேன், எதற்காக வாழ்ந்து கொண்டிருக்கிறேன் என்ற நோக்கத்தை ஒரு மனிதன் தன்னிலை உணர்ந்து விட்டான் என்றால் இந்த உலகத்திலே அவனால் மிகப்பெரிய காரியத்தை சாதிக்க முடியும். ஆனால் அந்தோ பரிதாபம், மானிட சமூகத்தினுடைய மிகப்பெரிய தோல்வி என்னவென்றால் தன்னை அறியாததுதான் மிகப்பெரிய ஒரு தோல்வியாக பார்க்கப்படுகிறது. சாக்ரடீஸ் சொன்னான், உன்னையே நீ அறிந்து கொள் என்று சொன்னான். பிறரை அல்ல, உன்னை அறிந்து கொள்ள வேண்டும். என்னுடைய வாழ்க்கையிலே என்னுடைய வெற்றிகள், என்னுடைய தோல்விகள், எனக்கு இருக்கக்கூடிய நல்ல பண்புகள், எனக்கு இருக்கக்கூடிய நல்ல குண நலன்கள் எல்லாவற்றையும் நான் அறிந்திருக்கிறேனா? அதையெல்லாம் அறிந்திருந்தால் எவ்வளவு நலமாக இருந்திருக்கும். ஆண்டவர் இயேசு கிறிஸ்து தன்னுடைய வாழ்க்கையிலே தன்னை அறிந்திருந்தார். எனவேதான் யோவான் நற்செய்தி மூன்று பதினாறிலே நாம் வாசிக்கின்றோம், தந்தையாம் கடவுள் இந்த உலகத்தை எப்படி அன்பு செய்தார் என்று. தான் நேசித்த அன்பு செய்த தன் ஒரே மகனை இந்த உலகத்திற்கு அனுப்பினார். அவரும் கீழ்ப்படிந்து சாவை ஏற்கும் அளவுக்கு, அதுவும் சிலுவை சாவை ஏற்கும் அளவுக்கு கீழ்ப்படிந்தார் என்று சொல்லி பிலிப்பியருக்கு திருமுகம் இரண்டு ஆறிலே நாம் வாசிக்கின்றோம். லூக்கா நற்செய்தி நான்கு பதினாறிலே ஆண்டவர் தன்னுடைய பொது வாழ்வுக்கு வருகின்ற பொழுது தான் யார் என்பதை அவர் அறிந்து கொண்டார். எனவேதான் பிலாத்து கேட்டபோது அவர் எந்த கேள்விக்கு பதில் சொல்ல வேண்டுமோ அந்த கேள்விக்கு தான் பதில் சொன்னார். மெசியா, கடவுளின் மகன். பிரியமானவர்களே, ஒவ்வொருவருமே நாம் தன்னிலை உணர்ந்தவர்களாக வாழ்வதுதான் கிறிஸ்தவத்தினுடைய அடையாளம், கிறிஸ்தவத்தினுடைய முகவரி என்பதை நாம் ஒவ்வொருவரும் தெரிந்து கொள்ள வேண்டும். அப்படி இருக்கின்ற பொழுது நாம் இன்றைய வழிபாட்டு வாசகத்தினுடைய அடிப்படையிலே நாம் விழித்திருக்கிறோமா, காத்திருந்து நாம் விழித்திருக்கிறோமா என்று சிந்தித்து பார்க்க வேண்டும். சங்கீத ஆசிரியர் சொல்கிறார், ஆண்டவருக்காக ஆவலோடு நான் காத்திருந்தேன், அவரும் என்னை கனிவோடு கண்ணோக்கினார் என்று சொன்னார். கனிவோடு கண்ணோக்கினார். இன்னைக்கு காத்திருக்கிறோமா? இந்த உலகத்துல காத்திருப்பு என்பது அரிதான ஒரு காரியம். என்னாலெல்லாம் காத்துட்டு இருக்க முடியாது. ஏன்?
முடியல எனக்கு. ஒரு காலத்துல நாம காத்துக்கிட்டு இருந்தோம், எல்லா நிகழ்வுகளுக்கும் நாம் காத்து கொண்டு இருந்தோம் பிரியமானவர்களே. ஆனால் இந்த உலகத்திலே இன்ஸ்டன்ட் வேர்ல்டு என்று சொல்கிறார்கள். உடனடியாக எல்லாம் உடனடியா வேணும், உடனடியா வேணும். பஸ்ஸுக்காண்டி நிக்கிறோம், பஸ் வரல, பஸ் ஒரு கால் மணி நேரம் லேட்டு. செய்யக்கூடிய காரியம் என்ன? ஆட்டோ எடு, சுரண்டைக்கு போ, முடி, அவ்வளவுதான். ஏன்னா இன்னைக்கு காத்திருப்பது என்பது ஒரு கசப்பான காரியம். நான் ஏன் காத்திருக்கணும்? நான் எதுக்காக காத்திருக்கணும்? அன்புக்குரியவர்களே, காத்திருப்பது என்பது நம்மை விட்டு விலகி போன ஒரு காரியம். இன்னைக்கு உடனடியா எனக்கு செய்யணும், உடனடியா எல்லாமே உடனடியாக வேண்டும் என்று சொல்லி பல நேரத்திலே இந்த உடனடி உலகத்திலே நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ஆனா ஒரு காலத்துல காத்திருந்தோம், பஸ்ஸுக்காண்டி காத்துட்டு இருக்கும் போது பஸ் வராது, பரவாயில்ல இன்னைக்குள்ள காரியத்தை என்ன செய்வோம், நாளைக்கு செய்வோம் என்று சொல்லி மன திருப்தியோடு போவோம். ஆனா இன்னைக்கு போக முடியுமா? செத்தான் டிரைவர், திட்டி தீத்துருவோம். எவ்வளவு வார்த்தை போடணுமோ அவ்வளவு வார்த்தை போட்டுருவோம். பதினொன்னே காலுக்கு வர வேண்டிய டிரைவரு இன்னும் வரல, எங்க போய் தொலைஞ்சான், எங்க போய் செத்தான், எல்லாம் சொல்லிடுவோம், முடிச்சிருவோம். ஏன்? பொறுமை இல்லை, பொறுமை இல்லை. அதான் முக்கியம். இன்னைக்கு பொறுமை இல்லாததுனாலதான் பல நேரத்துல ஆண்டவருடைய ஆசீர்வாதத்தை கூட என்ன செய்ய முடியல, நம்மால முழுமையாக உணர முடியாத ஒரு தருணமாக மாறிக்கொண்டு வருகிறது. வீட்டுல சோறாக்குறதுக்கு நேரம் ஆகும், என்ன செஞ்சோம்? பொறுமையா உட்கார்ந்துருந்தோம். பத்து மணி ஆகும், சில நேரம் ஒன்பது மணி ஆகும், பொறுமையா உட்கார்ந்துருந்தோம். இன்னைக்கு உன்னால நேரம் ஆயிரும், உடனே என்ன செய், புரோட்டா வாங்கு, சாப்பிடு, முடிஞ்சு போச்சு. இன்ஸ்டன்ட் உலகம், உடனடியாக உலகத்துல நாம் வாழ்ந்து கொண்டிருக்கோம். ஆனால் கடவுளுக்காக நீ காத்து கொண்டு இரு. கடவுள் உனக்காக காத்து கொண்டு இருக்கிறார், நீ கடவுளுக்காக காத்து கொண்டிரு. அன்று இஸ்ராயேல் மக்கள் மெசியாவுக்காக காத்து கொண்டிருந்தார்கள். இதோ வாக்களிக்கப்பட்ட மெசியா வர வேண்டும், வாக்களிக்கப்பட்ட மெசியா எங்களுக்கு விடுதலை கொடுக்க வேண்டும் என்று சொல்லி இஸ்ராயேல் மக்கள் காத்து கொண்டிருந்தார்கள். இன்றைய வாசிக்கப்பட்ட இந்த முதல் வாசகத்தை நாம் கூர்ந்து கவனிக்கலாம். என் அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, யூத நாடு பாபிலோனியர்களால் அடிமைப்படுத்தப்படுகின்றது. அடிமையின் மக்களாக மீண்டும் பாபிலோனியருடைய கையிலே விழு விழுந்து விடுகிறார்கள். இப்ப விடுதலை எங்க கிடைக்கும்? விடுதலை கிடைக்குமா கிடைக்காதா என்று அவர்களுக்கே ஒரு நம்பிக்கை இல்லாத ஒரு சூழல். அது மட்டுமல்ல, அதுவரை சாலோமோன் கட்டிய அந்த எருசலேம் ஆலயம் மிகப்பெரிய பிரம்மாண்டமான ஆலயம், கவின்மிகு கற்களால் கட்டப்பட்ட ஆலயம், இந்த பாபிலோனியர்கள் சுக்கு சுக்காக உடைத்துக் கொண்டிருக்கிறார்கள், தீக்கரையிட்டு அழித்துக் கொண்டிருக்கிறார்கள். யாவே வாழ்கின்ற இல்லம், ஆண்டவரே உமது உறைவிடம் எத்துணை அருமையானது என்று சொல்லி பாடப்பட்ட ஆலயம் இதோ எங்கள் கண் முன்னாலே அழிந்து போகிறதே, இதை நாங்கள் எப்படி ஏற்றுக்கொள்ள முடியும்? இதை நாங்கள் எப்படி சகித்து கொண்டு வாழ முடியும்? யூத மக்களுடைய கேள்வி.
அது மட்டுமல்ல, எரேமியா இறைவாக்கினர் கண்முன்னாக அந்த எருசலேம் ஆலயம் முற்றிலுமாக அழிக்கப்படுவதாக பார்க்கப்படுகின்றோம். இந்த ஒரு சூழலில்தான் பாபிலோனின் ஓடை அருகே உட்கார்ந்து கொண்டு மக்கள் புலம்பிக் கொண்டிருக்கிறார்கள். பாபிலோனியர் சொல்கிறார்கள், எங்களுக்கு ஒரு பாட்டு பாடுங்க என்று சொல்கிறார்கள். இவர்கள் சொல்கிறார்கள், நான் பாட்டு பாடக்கூடிய நிலைமையிலேயா இருக்கேன், நான் அந்நிய தேசத்துல இருக்கிறேன், நான் அடிமையா இருக்கிறேன், சுதந்திர காற்றை என்னால் சுவாசிக்க முடியவில்லை, என் கடவுள் எங்கேயோ இருக்கிறார், இதோ நான் இங்கே இருக்கிறேன் என்று சொல்லி யாழினை எல்லாம் அரிச்செடியின் மீது மாட்டிவிட்டு ஒப்பாரி வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். ஆண்டவரே, தென்னாட்டின் வறண்ட ஓடையை நீர் நீரோடையாக வான்மலை மாற்றியது போல எங்கள் நிலைமை மாறுமா? சீயோனின் அடிமை நிலையை மாற்றினீரே, எங்களுடைய வாழ்வு மாற்றப்படுமா என்று சொல்லி விழிமேல் விழி வைத்துக் கொண்டு கடவுளுடைய இரக்கத்துக்காக காத்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் ஒன்றே ஒன்று மட்டும் தெரியும், என்னது? நாங்க பாபிலோனுக்கு அடிமையாக வந்திருக்கோம்னா கடவுள் எங்களுக்கு கொடுத்த தண்டனை. நாங்கள் பாவம் செய்தோம், குற்றம் செய்தோம், பலவீனத்திலே வீழ்ந்து கிடந்தோம். எத்தனையோ முறை இறைவாக்கினர்கள் எச்சரிக்கைத்தும் கூட நாங்கள் அந்த எச்சரிக்கைக்கு செவி கொடுக்காமல் தான் தோன்றித்தனமாக வாழ்ந்து கொண்டிருந்தோம். அதனால் எங்களுக்கு இந்த நிலைமை என்று அவர்களுக்கு சொல்லப்பட்டது. இந்த நிலையில்தான் எரேமியா இறைவாக்கினரை ஆண்டவர் ஒரு கருவியாக பயன்படுத்தி இன்றைய முதல் வாசகத்திலே குறிப்பிடுகின்றார். இதோ தாவீதின் குலத்திலிருந்து தளிர் ஒன்று உண்டாகும் என்று அந்த இஸ்ராயேல் மக்களுக்கு வாக்கு கொடுக்கப்படுகிறது. தாவீதின் குலத்திலிருந்து நீதியின் தளிர். நம்ம பார்க்கும்போது, தளிரை பார்க்கும்போது நமக்குள்ளே ஒரு மகிழ்ச்சி ஏற்படும். முருங்கை மரம் வீட்டில் இருக்கும், திடீர்னு பார்த்தோம்னா சைடில் என்ன செஞ்சிருக்கோம், ஒரு தளிர் ஒன்று வந்திருக்கும். அதை பார்த்தோன்னா நமக்கு மகிழ்ச்சி தான் வரும். யாராவது வருத்தப்பட்டிருக்குமா? வருத்தப்பட்டிருக்க மாட்டோம். பச்சை பசைன்னு சொல்லி இவ்வளோ நீட்டம் தான் இருக்கும். அது பார்த்த உடனே சார் பரவாயில்ல, சைடில் என்ன செய்யுது, தளிர் மாதிரி ஒன்று வருது, எவ்வளோ சந்தோஷமான காரியம். வீட்டில் ரோஜா செடி வச்சிருப்போம், திடீர்னு பார்த்தா சைடில் என்ன செய்யும், ஒரு வந்துட்டு இருக்கோம். அதை பார்த்தோன்னே ஒரு மகிழ்ச்சி, என்ன ஒரு சந்தோஷம், இன்னொரு கிளை வருதே, எவ்வளவு பெரிய மகிழ்ச்சி. அதே போலதான் மகிழ்ச்சி இழந்த, வாழ்விழந்த, அமைதி இழந்த, நிம்மதி இழந்த, சமாதானத்தை இழந்த யூத மக்களுக்கு எரேமியா இறைவாக்கினர் அற்புதமான ஒரு காரியத்தை சொல்கிறார். இதோ தாவீதின் மரபிலிருந்து நீதியின் தளிர் ஒன்று வெளியாகும் என்று சொல்லப்படுகிறது. ஏன் தாவீதை எடுக்கணும்? சவுலை எடுத்திருக்கலாமே, சாலமோனை எடுத்திருக்கலாமே, ஏன் தாவீதினுடைய பெயர் கொடுக்கப்பட்டது? பிரியமான சகோதர சகோதரிகளே, தாவீது பாவம் செய்தான். பாவம் செய்தவன் கடவுளுடைய மன்னிப்பை பெற்றுக்கொண்டான். ஒவ்வொரு முறையும் திருப்பாடல் ஐம்பத்தி ஒன்றை எடுத்து வாசித்து பார்க்கின்ற பொழுது என்ன சொல்லப்படுகிறது? ஆண்டவரே நான் பாவி, என்மேல் இரக்கமாயிரும் என்று சொல்லி அந்த திருப்பாடலை பாடுகின்றோமே. அப்படி பாடுகின்ற போது நம்முடைய உள்ளத்திலே ஒரு விதமான அமைதி கிடைக்கிறது. அதே போலதான், ஏனென்றால் இந்த தாவீது மன்னன் பாவத்திற்கான மன்னிப்பை தேடினான். அதே போல இஸ்ராயேல் மக்களும் மன்னிப்பை தேட வேண்டும் என்பதற்காக இந்த தாவீதினுடைய பெயர் கொடுக்கப்படுகின்றது. தன்னிலை உணர வேண்டும். நான் பாவம் செய்தேன், அதை உணர்ந்தால்தான் நாம் கிறிஸ்துவை நிறைவாக பெற்றுக்கொள்ள முடியும். என் அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, இன்னைக்கு நாம தன்னிலை உணர்கிறோமா என்று நாம் சிந்தித்து பார்க்கணும். கோயிலுக்கு இவ்வளவு பேர் இருக்கிறோம், எவ்வளவு பேர் தன்னிலை உணர்ந்து இருக்கிறோம்? சில நேரம் இப்படி கேள்வி கேட்டா நம்ம கோபம் கூட வரும் இல்லையா? உனக்கு உணர்வு இருக்கா அப்படின்னு கேட்டா என்ன செய்யும்? கோபம் மூக்குக்கு மேல வரும். என்னை பத்தி அப்படி ஏன் கேட்க அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா அதே கேள்வியை கடவுள் கேட்கிறாரு. கடவுளுடைய ஆலயத்துல தான் இருக்கிறோம். ஆலயத்துல இருந்தாலும் நம்ம உடல் தான் இங்க இருக்கு, மனசு எங்கேயோ இருக்கும், எங்கேயோ இருக்கும். ஒருவேளை மழை பெய்யுது, எப்படி வீட்டுக்கு போவோன்னு தெரியல, அப்படி கூட ஓடிட்டு கிடக்கும். அல்லது மத்தியானம் சாமியார் சீக்கிரம் பிரசங்கம் முடிச்சாருன்னா என்ன செய்யலாம், சீக்கிரம் கறி புளியை பார்க்கலாம், மட்டனோ சிக்கனோ. பல நேரத்துல நாம இந்த கோயில தான் நம்ம பாடி இருக்குமே தவிர எங்கேயோ இருப்போம். ஒரு சில பேர் அமெரிக்கா கூட போயிட்டு வரலாம், காஷ்மீர் கூட போயிட்டு வரலாம். ஏன் ஒரு சில பேர் கிறிஸ்துமஸ் கூட கொண்டாடி, நியூ இயர் கூட கொண்டாடி இப்ப நிம்மதியா கூட உட்கார்ந்துட்டு இருக்க மாதிரி இருக்கலாம். ஏன்? பல நேரத்துல நாம தன்னிலை உணர்வது இல்லை. நான் ஏன் அப்படின்னு சொல்லி உணர்றது இல்லை. என்னைக்காவது நாம ஒரு நாள் யோசித்து பார்த்திருக்கோமா, நான் மூச்சு விடுதேன் அப்படின்னு என்னைக்காவது ஒரு நாள் யோசிச்சிருக்கீங்களா? இல்ல, ஒரு சின்ன எடுத்துக்காட்டுக்கு வருவோமே. என்னைக்காவது ஒரு நாள் நான் மூச்சு விடுதேன் அப்படின்னு சொல்லி யாராவது யோசிச்சிருக்கீங்களா? இல்ல. ஏன்? இயல்பா இருக்கு. ஆனா மூச்சு போச்சுன்னா முடிஞ்சு போச்சு, என்னது அவ்வளவுதான், பேரே மாறி போயிரும். என்னைக்காவது ஒரு நாள் நீங்க யோசித்து பாருங்க, மூக்கு பக்கத்துல கையை கொண்டு போய் இந்த காத்து உள்ள போறதுனால தான் இன்னும் இந்த சவம் என்ன செய்யுது, உயிரோட இருக்கு அப்படின்னு நினைச்சு பாருங்க. அதான் தன்னிலை உணர்வது. பல நேரத்தில் நம்மையே நாம் உணர்வது கிடையாது. ஆனால் விவிலியத்திலே பல தரப்பட்ட மாந்தர்கள் தன்னிலை உணர்ந்து ஆண்டவருடைய ஆசீர்வாதத்தை அபரிதமாக பெற்றுக்கொண்டவர்கள் ஏராளம். லூக்கா நற்செய்தியிலே பார்க்கின்றோம், பத்தொன்பதாவது அதிகாரத்திலே சக்கை என்ற மனிதர் ஆண்டவரை வீட்டுக்கு கூப்பிட்டு வந்துட்டான். கூப்பிட்டு வந்த உடனே அவனுக்கு தன்னிலை உணர்கின்றான், தன்னை பற்றி உணர்கின்றான். எழுந்து நின்று சொல்கிறான், ஆண்டவரே, என் சொத்தில் பாதி ஏழைகளுக்கு கொடுத்து விடுகிறேன், எவரையாவது வஞ்சித்து எதையாவது பறித்திருந்தால் நான்கு மடங்காக திருப்பி கொடுத்து விடுகிறேன். அதான் தன்னிலை உணர்வது. பாவத்திற்காக தன்னிலை உணர்வது. நான் என்ன உணர்ந்துட்டேன்? நம்மை உணர்ந்தோம் என்றால் ஆசீர்வாதம், நம்மை உணர்ந்தோம் என்றால் மிகப்பெரிய வல்லமை நம்முடைய குடும்பத்திலே நிலவி இருக்கும். என் அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, அதுதான் உண்மை. லூக்கா நற்செய்தி பதினைந்திலே நாம் வாசிக்கலாம். அந்த இளைய மகன் பன்றிகள் தின்னும் நெற்று கூட வயிற்றுக்கு கிடைக்காத போது உணர்வோடு எழுந்து நிற்கின்றான். இதோ விண்ணகத்துக்கு எதிராகவும் தந்தையை உமக்கு எதிராகவும் நான் பாவம் செய்தேன், இனிமேல் உம்முடைய மகன் எனப்பட நான் தகுதியற்றவன் என்று சொல்லி தன்னிலை உணர்கின்ற பொழுது ஆண்டவர் அவனை அரவணைக்கிறார். எப்படிப்பட்ட அரவணைப்பு? வேலைக்காரனாக அல்ல, தொழிலாளியாக அல்ல. அவர் சொல்லக்கூடிய காரியத்தை பாருங்கள். இதோ என் மகன் செத்து போயிருந்தான், இப்போது உயிரோடு வந்திருக்கின்றான். என் மகன் காணாமல் போயிருந்தான், இப்போது கிடைக்க பெற்றுள்ளான். வாருங்கள் நாம் கொண்டாடுவோம் என்று சொல்லி ஆண்டவர் அழைப்பு கொடுக்கின்றார். அது மட்டுமல்ல, அவனுடைய கைக்கு மோதிரமும் காலுக்கு மிதியடும் கொடுங்கள், நல்ல புத்தாடைகளை கொடுங்கள் என்று சொல்லி கடவுளுடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக் கொள்கிறார். தன்னிலை உணர்ந்ததால். ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவோடு சிலுவையில் அறையப்பட்ட இரண்டு கள்வர்கள், ஒருத்தனுக்கு பேர் நல்ல கள்வன். அவன் என்ன செஞ்சான்? கடைசியில தன்னிலை உணர்ந்தான். ஆண்டவரே, நீர் ஆட்சியுரிமை பெற்று வருகின்ற பொழுது என்னையும் நினைவு கூறும் என்று சொன்னான். தன்னிலை உணர்ந்தான். ஆண்டவர் அவனுக்கு அன்றே ஆசீர்வாதத்தை கொடுத்தார். இன்றே என்னோடு வான்வீட்டில் இருப்பாய் என்று சொன்னார். எவ்வளவு பெரிய ஆசீர்வாதம்! மத்தேயு அதிகாரத்தாலும் பணத்தாலும் புகழாலும் அங்கு சுங்கவரி வசூலித்துக் கொண்டிருந்தான். ஆண்டவர் அழைத்த போது தன்னிலை உணர்ந்தான். இதுவா அதுவா, கடவுள் தான் முக்கியம், இது வேண்டாம். கடவுள் பின்னால் சென்றான், மிகப்பெரிய ஆசீர்வாதத்தை பெற்றுக் கொண்டான். என் அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, நாம் தன்னிலை உணர வேண்டும். என் நிலை உணர்ந்தேன் என்றால் நான் கடவுளுடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக் கொள்ளக்கூடியவன். அதைத்தான் கடவுள் இந்த நாளிலே நமக்கு குறிப்பிட்டுக் கொண்டிருக்கின்றார். இன்றைய நற்செய்தி வாசகத்தினுடைய கடைசியிலே நாம் பார்க்கலாம், மானிட மகன் முன் வல்லவராவதற்கு நீங்கள் தகுதியுடையவர்களாக மாற்ற வேண்டும். தலை நிமிர்ந்து நிற்க வேண்டும். அப்படி நம்மளால் நிற்க முடியுமா? தலை நிமிர்ந்து நம்மளால் நிற்க முடியுமா? அன்னைக்கு மானிட மகன் வருகின்ற பொழுது, இரண்டாம் வருகைக்காக ஆண்டவர் வருகின்ற பொழுது, ஆண்டவரே I am okay, everything is okay, உம்மை பார்க்கறதுக்கு எனக்கு எந்தவித குறையும் இல்லை என்று சொல்லி அந்த ஆண்டவரை நேரடியாக நம்மால் பார்க்க முடியுமா? நிமிர்ந்து நில்லுங்கள், ஏனெனில் உங்கள் மீட்பு நெருங்கி வருகிறது. பாடணுமே, ஆண்டவரை நிமிர்ந்து பார்க்க முடியுமா? அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, அதைத்தான் ஆண்டவர் நமக்கு சுட்டி காட்டிக் கொண்டே இருக்கின்றார். கடவுளுக்கு உகந்த வாழ்க்கை வாழ இன்றைய இரண்டாவது வாசகத்திலே பவுலடியார் தெசலோனிக்கா மக்களுக்கு அழைப்பு கொடுக்கின்றார். எல்லாம் சரிதான், ஆனா உன்னால நல்ல வாழ்க்கை வாழ முடியுமா? அதனாலதான் பைபிள்ல சொல்லுது, இன்னைக்கு நற்செய்தி வாசகத்துல, நீங்கள் உங்கள் உள்ளங்கள் குடிவெறி களியாட்டத்தாலும் இவ்வுலக வாழ்க்கை இருக்கக்கூடிய கவலையினாலும் மந்தத்தினாலும் என்ன செய்யறாதீங்க, வம்பா போயிடாதீங்க, வம்பா போயிடாதீங்க. பல நேரத்துல நம்ம என்ன சொல்லுவோம் தெரியுமா? விடணும்னு நினைக்க, ஆனா விட முடியல. எதை? குடிய. அதை விடணும்னு நினைக்க முடியல. எதை? தீய பழக்க வழக்கங்களை. முடியாதது என்று எதுவும் இல்லை அன்புக்குரியவர்களே, முடியாத எதுவும் இல்லை. கடவுளுடைய நாமத்தை பயன்படுத்தி கடவுளுடைய துணை கொண்டு எதையும் செய்ய எனக்கு ஆற்றல் உண்டு என்று சொன்ன பவுலடியாரை போல நம்மால் முடியும், நம்மால் முடியும். ஏன்? தன்னிலை உணர வேண்டும். நாம் ஒவ்வொருவர்களும் தூயவராக வாழ்வதே கடவுளுடைய திருவுளம். இன்னைக்கு தூய்மையான உள்ளத்தோர் பேறு பெற்றோர். இன்னைக்கு நான் பேறு பெற்றவனா?
ஆசீர்வதிக்கப்பட்டவனா? அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, நமக்கு எச்சரிக்கை கொடுக்கப்படுகிறது. கிறிஸ்து பிறக்கப் போகிறார் என்றால் அந்த கிறிஸ்துவை நாம் எப்படி சந்திக்க போகிறோம்? நமது உள்ளத்தை நாம் தூய்மையாக வைத்துக் கொள்ள வேண்டும். தூய்மையாக வைத்துக் கொள்ள வேண்டும் என்றால் நாம் செய்யக்கூடிய காரியம் தன்னிலை உணர வேண்டும். தன்னிலை உணர வேண்டும் என்றால் என் ஆன்மா எப்படிப்பட்ட ஆன்மாவாக இருக்கிறது? கரைப்படுத்தப்பட்ட ஆன்மாவா? பாவத்திலே விழுந்த ஆன்மாவா? அல்லது புனிதப்படுத்தப்பட்ட ஆன்மாவா? புனிதப்படுத்தப்பட்ட ஆன்மாவா? சின்ன பிள்ளையை பார்த்த உடனே கொஞ்சணும்னு தோணும் இல்லையா? என்ன செய்யும்? கையில எடுத்து நம்ம என்ன செய்வோம்? கொஞ்சுவோம். ஆனா என்ன செய்ய மாட்டாங்க? ஒரு சில ஒரு சில பேர் என்ன செய்ய மாட்டாங்க, குழந்தையை தூக்க தெரியாது. அவங்கள்ட்ட குழந்தைய கொடுப்பாங்களா? கொடுக்க மாட்டாங்க. இவன்ட குழந்தையை கொடுத்து கரட முரடா தூக்கிடுவோம் அப்படிம்பாங்க. அதே போலதான் குடியில பிறக்கக்கூடிய குழந்தை இயேசுவை நாம் கொஞ்ச வேண்டுமென்றால், நாம் தூக்க வேண்டுமென்றால் என் பாவத்திலிருந்து நான் விலக வேண்டும். என் பாவ காரியிலிருந்து நான் விலகி நிற்க வேண்டும். அதுக்குத்தான் இந்த ஒரு தயாரிப்பு, அதுக்கு தான் இந்த ஒரு அழைப்பு. என் அன்புக்குரியவர்களே, அந்த குழந்தை இயேசுவை நாம் காணச் செல்வோம். அந்த குழந்தை இயேசுவோடு நாமும் குடிலுக்கு செல்வோம். நான் தயாரிப்பு செய்கிறேன், என்னையே நான் முழுவதுமாக தயாரிக்கிறேன். தூய மாசற்ற பலிபொருளாக என்னையே நான் கொடுக்கிறேன். குழந்தை இயேசுவே, என் இல்லத்தில் வாரும், என் உள்ளத்தில் வாரும், என் இல்லத்தில் அமைதியை கொடும், என் உள்ளத்தில் சமாதானத்தை கொடும், மகிழ்ச்சியை கொடும் என்று சொல்லி மன்றாடுவோம். ஆமீன்.